கண்களை பாதுகாக்கக்கூடிய மூலிகைகள், ஆனால் பெரும்பாலும் நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய மூலிகைகள் என்னங்கிறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை. கருவேப்பிலையை போலவே பித்த மிகுதியை சீராக்கக்கூடிய சக்தி கொத்துமல்லிக்கு உண்டு. வேப்பிலை, சுக்கு, இஞ்சி, சுக்கு இவை இரண்டுமே பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு மருந்துன்னு சொல்லுவோம். பச்சை பயிறு, முடக்கருத்தான் கீரை கண் நோய்க்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. அறத்தை, சிற்றரத்தைன்னு சொல்லுவோம். பனங்கற்கண்டு பித்தத்தை குறைக்கக்கூடிய சிறந்த உணவுகளில் ஒன்று எதுனா பனங்கற்கண்டு தான். வெற்றிலை, முருங்கை ரொம்ப பெரிய அளவு வணிகமயமாக விற்கக்கூடிய ஒரு மருந்து எது தெரியுமா? முருங்கை உடைய சூரணம் தான். முருங்கா பவுடர், முருங்கா கேப்சூல், முருங்கா எக்ஸ்ட்ராக்ட்ஸுங்கிறது மிகப்பெரிய அளவில் விற்கப்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த 10 மூலிகைகள் கருவேப்பிலை, கொத்துமல்லி, வேப்பிலை, சுக்கு, பச்சை பயிறு, முடக்கருத்தான், அரத்தை, பனங்கற்கண்டு, வெற்றிலை மற்றும் முருங்கை, இதை உணவாக பயன்படுத்துகின்ற, இதெல்லாம் மருந்து பேரா நம்ம சொன்னா கூட இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா பனங்கற்கண்டு நம்ம வீட்டில் இருக்கு, வெற்றிலை நம்ம வீட்டில் இருக்கு, முருங்கை இருக்கு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வேப்பிலை இதெல்லாமே இருக்கு. இதை முறையாக நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தாலே நம்முடைய கண் சார்ந்த நோய்கள் குறைந்து போவதும் வருகின்ற வாய்ப்புகள் குறைந்து போறதும், இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் முறையில மொபைல் பார்க்கறது, கம்ப்யூட்டர் ஸ்கிரீன் பார்க்கறதுங்கிற சிரமங்கள் குறைந்து போயும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மால் வாழ முடியும்.
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.